இன்னும் அவ்வளோ ஆழத்துலலாம் போயிடலாமா? பட் அது வந்து அப்படியே தான் இருந்துச்சு.
நான் எனக்கும் பார்க்கல, எனக்கு தான் தெரியாது. நம்ம எத்தனை வாட்டி போயிருக்கோம். பார்த்ததுல என்ன உட்காந்து.
இதை எவன்மா திங்கிறது வரிக்கு மாதிரி? நானா கிடைச்சேன். ம்.
நானே ரெண்டு பல்லு போட்டேன்.
சவுண்டை கம்மி பண்ணு. ஹார்ட் வந்துருக்கு.
சவுண்ட கம்மி பண்ணேன். ஃபோன் வருதோ?
ம்.
ஆ ஆ ஓ, ஆன் பண்ணிட்டீங்களா?
ஃபேனு. ஆ. அப்படியே 5 நிமிஷம் கழிச்சு தான் வராங்க.
ம். ம். பிக் பாஸ்க்கு உண்டான மரியாதை போச்சுடா. இப்ப யாரும் அதை பார்க்க போறா?
அது என்னைக்கோ என்னைக்கோ மாவட்ட செயலாளர்கள் இதை நடத்துறத இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ம்.
டெய்லி ஒவ்வொரு ஆளுக்கு ஃபோன் பண்றாப்லையா, நேரடியா வாட்ஸ்அப் கால் போறாப்லையா.
நேரடியாக வாட்ஸ்அப் கால் போகிறாப்புலமா. பட் இன்னும் மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து இன்னும் அறிவிக்கல. அது எப்படி பொதுச் செயலாளர் இல்லாமல் அறிவிப்பாங்க? தலைவருக்கு அந்த ரைட்ஸே கிடையாது பொதுக்கூட்டத்தை கூட்டுறதுக்கு. பொதுச் செயலாளர் வெளியில வரணும்.
கூட்டமே கூட்டலையே.
அதான் பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்சினா என்ன தெரியுமா?
கரூர்ல போய் சந்திங்க.
அது கட்சி கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா பொதுச் செயலாளர் வரணும். பொதுச் செயலாளர் இருந்தால் தான் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்த முடியும். என்னமோ தற்குறித்தனமா இருக்கு. ஹாய், யாரோ வந்தீங்க, வந்துட்டு ஓடிட்டீங்க. லைக் பண்ணிக்கங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். ஹலோ, வணக்கம். யார் வந்திருக்கீங்க? அப்படியே ஒரு லைக்கை போடுங்க, ஒரு பதிவையும் போடுங்க. யார் வந்திருக்கீங்க? ஏன்னா நம்ம இந்த சேனலில் ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் லைவ் போட்டுட்ருக்கோம். இது யாரும்மா இது? ரோஸ்டர் ஆம்பனியா?
ம். இது ரோட் சைடு அம்பானியா?
ரோஸ்டர் அம்மணி, இந்த அம்மணி.
இது அவன் அந்த விஜய் டிவி, இது விஜய் அந்த கட்சிக்காரரே சேனலு. இது ஏதோ ஷார்ட்ஸ் எடுத்து ரெடி பண்ணிருக்கேன்.
இப்படிதான் ஏதாவது பிள்ளைகளை பேச சொல்லி எடுத்து போட்டு அதில் கோர்த்து விட்டு போயிடுறது. ஹாய், ஹலோ, வணக்கம். நல்லதோர் வீணை செய்தேன், அதை நலம் பெற புழுதியில் விடுவதுண்டோ. ஆமா, பேசும் உரிமை இழந்து விட்டோமோ? பேசலாம் வாங்க, பேசுவோம். அரசியல்னா பேசணும்ல. அப்படிதான் சொல்லுவாங்க, பேசக்கூடாது, நடக்கக்கூடாது, நீங்க எங்க போகக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் என்ன பண்றது, வயிறு இருக்கு, பசிக்கும்ல, அவங்க சோறு போடுவாங்களா? யார் வந்திருக்கீங்க? அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் பதிவுகளோடு பயணிப்போம். இன்றைய அரசியல் நிலவரம் ஐசி வார்டில் உள்ளதா? வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்தி காண்பதில்லை. மதிப்புக்குரிய அந்த நக்கீரன் நடுப்பக்க நக்கியை பத்தி பேசுவோம் வாங்க. ஆமா, ஒரு ரவுடி மாதிரி பேசியிருக்காரு. ஏங்க எவ்வளவு பெரிய மிரட்டல் கொடுத்துருக்காரு. இது யாரு கண்ணுக்கும் தெரியலையா? இல்ல ஏதான் அந்த டைம்ல கண்ணை மூடிக்குவீங்களா அப்படின்னு தானே மக்கள் கேட்குறாங்க. யார் இருக்கீங்க? அப்படியே வந்து ஒரு லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே வர்றீங்க, வந்தோடனே போயிடுறீங்க. நக்கீரன் கோபால் பேசுற அளவுக்கு டிவிகே கட்சியில யாரும் பேசலையே. அண்ணா சாட்டை அண்ணன் பேசுற அளவுக்கு டிவிகேல இருக்கிற கட்சி தொண்டர்கள் யாரும் பேசலையே. அண்ணன் சீமான் பேசுற அளவுக்கு டிவிகேல யாருமே பேசலையே. இவ்வளவு பேர் பேசாம இருக்கும் போதே இவனுங்க பேசுறாங்க பேசுறாங்கன்னு சொல்றாங்களே, என்ன சார் நாங்க பேசவே இல்லையே சார் அப்படின்னு கேட்டா வழக்கு போடுவேன்னு மிரட்டுறீங்களே சார். போடுங்க சார், ஏதோ 3 நேரம் சாப்பாடு கிடைக்கும்ல, அதுக்காகவே நீ பேசுவோம் நாங்க. ஏன்னா வீட்டுல ஒருத்தனும் சோறு போட மாட்டேங்கிறாங்க. என்ன ஒருவேளை இப்படி பேசுனா சோறு போடுறதுக்கு நம்மளை புடிச்சிட்டு போவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதுவும் கௌரவமான உத்தியோகம் தானே. அரசியல் கைதிகளா வர்றது எங்களுக்கு கௌரவம் தானே. 3 நேரம் சாப்பாடு எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் போட முடியும்.
அதானே எங்களுக்கு எங்களுக்கு என்னையும் சேர்த்து
இப்ப நீ இல்லாம நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, அப்படிதானே. ஒருத்தர் ஒருத்தர் எப்படி விட்டுட்டு போக முடியும்? ஆமா தானேங்க. அது என்னமா மாட்டிக்கினாரு ஒருத்தர் அப்படின்னா மட்டும் நீங்க நாம நாமன்னு சொல்றியே, அந்த நாம யாருடா அப்படின்னு கேட்கிற மாதிரி.
வாங்க உறவுகளே, உங்கள் பதிவுகளோடு பயணிப்போம். உங்கள் பதிவுகள் வரவேற்கப்படுகிறது. என்ன சொல்றது, என்ன சொல்றது அப்படின்னா, நான் இப்ப என்ன சொல்றது, ஒண்ணுமே சொல்றதுக்கும் இல்லை, சொல்ற மாதிரியும் இல்லை. யாரோ வந்திருக்கீங்க, அப்படியே ஒரு பதிவை போடுங்க. நிறைய பயமா இருக்கப்பா, அது மட்டும் உண்மை. சத்தியமா சொல்றேன், பயந்துட்டோம். இண்டோர் டைம்ஸ் மஞ்சுளா சகோதரி வாங்க, எப்படி இருக்கீங்க? காலையில இன்றைய பொழுது எப்படி போனது? இந்த நடுப்பக்க நக்கின்னு ஒருத்தன் இருக்கான், அவனை பத்தி பேசுவோம். அவனுக்கு ஒரு வீடியோ வருது இன்னைக்கு. ஆமா, ரெண்டாவது அந்த வீடியோ உங்க சகோதரி போடல, அவனுக்கு நான் கொடுத்தாதான் பதில் சரியா இருக்கும்னு நினைச்சிட்டு நான் தான் அந்த வீடியோ கொடுக்குறேன். ரொம்ப நாளாச்சு என்னோட வீடியோ போட்டு. நடுப்பக்கம் நக்கி மீசக்காரனுக்கு நான் தான் பதிலடி கொடுக்கணும், அதுதான் சரியானதா இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய அளவுல மிரட்டும் தோரணையில பேசியிருக்கிறாரு. அது யாரும் பார்க்கலையா, இல்ல அவர் மேல எல்லாம் குற்றம்லாம் சொல்ல முடியாதா? வணக்கம் சகோதரி, வணக்கம் சொல்லியிருக்கீங்க, வணக்கம். காலையில எப்படி சாப்பிட்டீங்களா, எப்படி போயிட்டு இருக்கின்ற பொழுது? எனக்கு அதுதான் கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. அவர் பேசுனதெல்லாம் கேட்கும்போது என்னடா அவரு இப்படி பேசுறாரு அப்படின்னு தோணுச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ஒரு ஆசை என்ன சொல்லுங்க சகோதரி, உடனே இதோ உங்களுக்காக அப்படியே லைவ் நிப்பாட்டிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிருவோம். யாரு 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 அவன், யாரு அவன், யாரு அவன், யாரு? முக்குலத்து வீர சிங்கம் முத்துராமலிங்க தங்கம் மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு மனங்கலங்கிடலானோ அந்த மலர்ந்த முகத்தை காணோம். சொல்லுங்க சகோதரி, நாங்க இருக்கோம் தெக்கித்தி பக்கத்து ஆளுதான். கொஞ்சம் சீரும் குணமும் சிந்தனையும் இலகிய மனமும் கொண்ட தெக்கித்தி பக்கம் தெக்கித்திக்காரங்க தான். சகோதரியின் ஆசை என்னன்னு சொன்னாக்க உடனே அது என்ன ஆசை, நல்ல ஆசையா இருந்தா உடனே நிறைவேற்றிடுவோம் உங்க சகோதரிகிட்ட சொல்லி. இணைந்திருக்கும் அன்பு உறவுகள் அப்படியே லைக் பண்ணிட்டு நம்ம லைவ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களோட இந்த லைக் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலை இன்னும் நிறையா பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குங்க. மற்றபடி நாங்கள் கேட்கறது உங்ககிட்ட அந்த லைக். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடங்களா இந்த சேனலை வந்து ஸ்டாப் பண்ணி விட்டு இப்போதான் ரன் பண்ணுறேன். உங்களோட மீண்டும் உங்களோட ஆதரவு அப்படிங்கிறது, ஏன்னா அந்த சேனலை விட இதுதான் நல்லா போய்கிட்டு இருந்தது, நான் தவறான ஒரு பிரச்சனை இதில் எடுத்து ஒரு அரசியல் கட்சி லீடராக நினச்சி நான் இதுக்குள்ள நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன். பட் அந்த தவறுகளை எல்லாம் எப்படிடா திருத்துறது? இவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு போற ஒரு தலைவரை பத்தி இவ்வளோ புகழ்ந்து நம்ம பேசியிருக்கோமா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையாகவும் வெக்கப்படுற மாதிரியும் எனக்கு நானே எனக்குள் கேட்கப்பட்ட கேள்விதான். ஏன்னா என்னோட அரசியல் நான் அப்படிங்கிறது அந்த திராவிட கொள்கை. நான் எப்பவுமே வந்து அந்த திராவிட கொள்கையில வேரூண்டி நிற்கக்கூடியவன்.
எனக்கான திராவிட அரசியல் நான் கையில் எடுத்துக்கிறது. அந்த அரசியலோட தான் நான் என்னோட பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கேன். இதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஆனா அவரோட அரசியலை நாங்க பேசும்போது அவரோட பேச்சுக்கு ஏதோ உருத்தானது மாதிரி கட்சியில நம்ம எல்லாம் ஒன்றும் உறுப்பினர்லாம் ஆக கிடையாது. ஓ, ஒரு அரசியலை நல்லா கொண்டுட்டு போறாரே, ஓ ஒருவேளை இவர் நல்லவரா இருப்பாரோ அப்படின்ற நம்பிக்கையில நாங்க அந்த முன்னெடுப்புகளை நாங்க செஞ்சிட்டோம். I am sorry. அதனால அந்த வீடியோஸ் எல்லாம் நான் அழிச்சிட்டு ஒரு நல்ல அரசியல் தலைவரா யாரை நம்ம கையில எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் தளபதி விஜய். தளபதி விஜயோட அரசியலை நான் எதிர்த்தவன் தான், எதிர்மறையா பேசினவன் தான். என்னோட முந்தைய ஒரு 7 மாதங்களுக்கு முன்னால வீடியோஸ்ல இந்த சேனல்ல மிகப்பெரிய அளவுல கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து ஒரு அரசியலா பார்க்காம ஒரு திரை கண்ணோட்டத்தோட பார்த்த மாதிரி தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. பட் அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேச்சுல மயங்கி போய்கிட்டு இருக்க ஒரு லீடர் எப்பேற்பட்டவர் அப்படின்னாக்க, பணம் பிடுங்கி, பணம் மட்டுமே அரசியல் கொள்கை, பணத்துக்காக என்ன வேணா பேசுவாங்க, நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இந்த அரசியலுக்குள்ள ஒரு இழுவையா ஒரு உந்து சக்தியோட இவன் எப்படிடா இவன் மண்டையை கழுவலாம், இவனுக்கு என்ன சொன்னா நம்ம கூட வருவான் அப்படின்ற ஒரு பேச்சு திறனை கையில் எடுத்து அவர் பேச்சுல நல்லா பேசுறாரா, பயங்கரமா நடுப்பக்க நக்கி மாதிரி அவரும் இருக்கு. இன்னைக்கு ஒரு வீடியோ நடுப்பக்க நக்கிக்கு தளபதி விஜயை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி வீடியோஸ் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அவர் மேல எல்லாம் ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன் பேப்பர் எதுவும் கிடைக்கலையா? இல்ல நீங்க எழுதக்கூடிய அந்த பேனால மைகள் எதுவும் தீர்ந்து விட்டதா? இல்ல நீங்க எடுக்கணும்னு பேனா எடுத்த உடனே கைகள் எதுவும் மறுத்து போய் விட்டதா? ஏன்னா உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களா, இல்ல அவங்க மேல எல்லாம் நீங்க வழக்கு பதிய மாட்டீங்களா? தெரியாம வாய் தவறி பேசுற மாதிரி வர்ற வார்த்தைகளுக்கு கூட வழக்குகள் பாயும் போது அவ்வளோ பெரிய அப்பட்டமான ஒரு பகிரங்க மிரட்டல், ஒரு கட்சி தலைவரை அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு மிரட்டல் விட்டிருக்கிற நடப்பக்க நக்கீரன் கோபால் அவர்கள் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு வேதனைக்குரிய விடயமா இருக்கு. ஆமா, இது அரசு சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். நானே ஒரு தப்பா ஒண்ணு பேசிட்டேன்னா என் மேல வழக்கு போட தானே வேணும். ஒரு தவறுதான ஒண்ணு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா என் மேல வழக்கு பதிய தானே வேணும். அது எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இருக்காது, நான் வழக்கை சந்திக்க தான் வேணும். இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்க ஒருத்தருக்கு ஏன் இவ்வளவு பெரிய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்வியும் நமக்குள்ள எழுது இல்லையா? ஓகே, இந்த சேனல்ல அதிகபட்சம் 12 நிமிஷம் தான் லைவ் போட்டுட்டு இருக்கேன், ரெகுலரா போடுறேன்.
இனி வரும் நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்துவோம். நம்ம சேனல் லைவ் வர்றேன், கண்டிப்பா வந்துருங்க. இணைந்திருந்த அன்பு உறவுகளுக்கும் என் இனிய சொந்தம் பதிவு போட்டே அண்ணா போட்டிருக்கீங்க, நன்றி சகோதரி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இணைந்திருப்போம் நட்புடன் நான் உங்கள் ஆர்கே. இணைந்திருப்போம் என்றும் இந்த நாள் இனிய நாள், இனி வரும் நாட்களும் இனிதாகவே இருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனார் பிறந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் என்ற அகந்தையுடன் மீண்டும் நாளை ஒரு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 10 நிமிஷம் லைவ் போட்டு ஓட்டுறதுக்கே பதறுதே.